தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, உங்கள் இதயத்தை பாருங்கள். இந்த வருடத்தின் காயங்கள், வேதனைகள், தோல்விகள் மற்றும் பாவங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் தோள்களிலிருந்து இறக்கி அவற்றை தம்முடைய நிலையான அன்பால் மாற்ற காத்திருக்கின்றார். எல்லா சுமைகளையும் இயேசுவிடம் கொடுங்கள். சிறப்பாக கலிபோர்னியா நாட்டிற்காக ஜெபிப்போம். அந்த மக்கள் தீயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்று இன்று நம்மால் உணர முடியும். நாம் பலவித நியூஸ் பேப்பர்களிலும் பலவித ஊடகங்களின் வழியாகவும் அவர்களின் வலிகளை தெரிந்து கொள்கிறோம். ஆம், அவர்களுக்காக இடையறாது ஜெபிப்போம்.